Hi friends, welcome to N S real estate. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலும் நம்ம வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் வேணுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா நாலு ஏக்கர் தென்னந்தோப்பு வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்பியூருக்கு அருகாமையில் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு Best Investment properties தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தென்னை மரம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நாட்டு மரம் தாங்க, எல்லாமே காப்பில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பது தென்னை மரம் வருங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிணறு இருக்குதுங்க, ஒரு Borewell இருக்குதுங்க, சர்வீஸ் இருக்குங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரிமோட் கண்ட்ரோல் தாங்க, ரிமோட் சிஸ்டம் தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மண் வளம் வந்து பார்த்திங்கன்னா செம்மண் பூமிங்க. ஊருக்கு அருகாமையிலேயே இந்த ப்ராப்பர்ட்டிஸ் அமைஞ்சிருக்குங்க. இதில் வந்து ஒரு ஓட்டு வீடு ஒன்று இருக்குங்க. தார் ரோட்டு மேலேயே இந்த ப்ராப்பர்ட்டிஸ் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு Best Investment properties தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. எல்லாமே நாட்டு மரம் தாங்க. தண்ணிக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்தவித பற்றாக்குறை இல்லைங்க. பக்கத்தில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தோட்டம்தாங்க. மொத்த பரப்பளவு வந்து பார்த்திங்கன்னா நாலு ஏக்கர் பூமிங்க. ஒரு ஏக்கரின் விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபா வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக செல்லர் ஆஃபர் பண்ணுறாங்க. மொத்த பரப்பளவு நாலு ஏக்கருங்க. ஒரு ஏக்கரின் விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபா ஃபைனலாக செல்லர் ஆஃபர் பண்ணுறாங்க. இதுதான் தார் ரோட் ஃபேஸுங்க. ஒரு வீடு ஒன்று இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு அருகாமையிலே இந்த ப்ராப்பர்ட்டிஸ் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு Best Investment properties தாங்க. கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாங்க. இந்த பூமியை வந்து நீங்கள் நேரில் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த பூமி நம்பியூருக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். இந்த பூமியை வந்து நேரில் காமிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.